வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி மலாகால ஒரு ஹெரிட்டேஜ் ஷாப் டூரை தான் பார்க்க போகிறோம். மாதிரி இருக்குது. இது ஏதோ ஒரு ஸ்டாண்டு
Adiós.
பாருங்க, யார் இருக்கா நீங்கள்? வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த ஷாப் ரொம்ப சிறுசாக தான் இருக்குது, ஆனால் நிறையா கலெக்ஷன் வச்சுருக்காரு. வாங்க பார்ப்போம் என்னென்னு ஒன் பை ஒன்னாக. இங்கே பாருங்கள், சோல்ஜர் இதெல்லாம் அந்த காலத்துது எவ்வளோதான் சூப்பராக வச்சுருக்காருன்னு பாருங்கள். எல்லாம் டைனியாக இருக்குது. சிகரெட் பைப்ஸ் இதெல்லாம் பாருங்கள், அந்த காலத்து இதெல்லாம் வச்சுருக்காரு. அந்த காலத்து பைனாகுலர்
Hola, ¿cómo están?
பாருங்கள், அந்த காலத்து வாட்சு. எங்கள் தாத்தாட்ட இதே மாதிரி ஒரு வாட்ச் இருக்குது. இங்கே பாருங்கள், ஹார்ஸ். அந்த காலத்து ஸ்டைல் ஃப்ரேம்லாம் பாருங்கள். இவர் தான் ஷாப்போட owner.
Algo especial o bien para ti, pero no.
பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காருன்ட்டு. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இவங்க தாத்தா இவங்க grandpa எல்லாம் கலெக்ஷன் தான், அதெல்லாம் எப்படி வச்சுருக்காங்க.
Descuento ten para tu very, very happy.
Class ஜாடி பாருங்கள், thermometer
Como has comprado
பாட்டிலே பாருங்கள் எவ்வளோதான் இருக்குன்ட்டு. அந்த காலத்துது. அதோட கேப்பை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், அந்த காலத்து கேத்தர்
para cuando volváis nuevamente, sepáis que mi nombre es Bernardo.
காப்பர்லே. இங்கே பாருங்கள் கண்ணாடி.
Ese es un espejito antiguo, precioso.
ஃபோட்டோஸ்லாம் கலெக்ஷனாக அடுக்கி வச்சுருக்காரு. எல்லா ஃபோட்டோவும் அந்த காலத்துது பழசுது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே சுரங்கமாக உள்ளுக்குள்ளெல்லாம் போகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், பீங்கான்ல யானை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அந்த காலத்தில் யூஸ் பண்ணது. நம்ம ஊர் விளக்கு மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த காலத்து பிளேட்டுன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பாருங்கள், இதெல்லாம் எல்லாமே பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாட்டில்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், வாட்ச் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் பார்க்க நமக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஷாப் ஃபுல்லுமே கலெக்ஷனாக தான் வச்சுருக்காரு. இங்கே இருங்க, வால் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பெருசாக இருக்குது. இந்த பொம்மையெல்லாம் பாருங்கள் எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மூணு ஜெனரேஷனாக இதை கலெக்ட் பண்ணுறாங்களாம். அவர் வீடியோலாம் அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதனால் அவரை வீடியோ எடுக்க முடியல. பழைய காலத்து ஃபோட்டோ ஃப்ரேம், கேண்டில் ஸ்டாண்டு பாருங்கள். அந்த காலத்து புக்கு பாருங்கள், எவ்வளோ பழைய புக்குன்னு தெரில.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஷூ மாதிரி இருக்குது. இது ஏதோ ஒரு ஸ்டாண்டு மாதிரி வுட்டில் பண்ணி ஐட்டம்லாம் என்னன்னே தெரியல, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் அந்த காலத்து ஐட்டமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் என்னன்னே தெரில. இன்னொரு கேண்டில் ஸ்டாண்ட் இருக்குது. அதோட ஒர்க்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இதெல்லாம் பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்ட்டு.
Ya, este otro
எல்லாமே அந்த காலத்து மினியேச்சர் பாருங்கள். இது சுற்றுனா சுற்றுது.
también está en tres euros.
அந்த காலத்துலேயே மினியேச்சரு.
Venga. Para los sacapuntas.
இது பாருங்கள், Miniature பாருங்க.
Azabache. Piedra preciosa, azabache.
பாருங்கள் யார் இருக்கா நீங்கள். ஸ்பூன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு பாருங்கள். மோதிரம்லாம் பொதுவாக இது மாதிரி ஹெரிட்டேஜ் ஷாப்பில் யார் வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் எப்படி லேண்டில் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆசைப்படுவோமோ அதே மாதிரி ஃபாரின் கல்ச்சரில் வந்து இது மாதிரி ஹெரிட்டேஜ் ஸ்டஃப்பை வாங்கி வச்சு ரீசேல் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க.
Es una pieza, pieza azabache.
அது மாதிரி தான் ஒரு கப்பல் அதோட ஒரிஜினாலிட்டியை கூகுளில் சர்ச் பண்ணி ஒரு மாலை வாங்கலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
Piedra,
இதோட ப்ரைஸ் அவர் ஒன் செவன்ட்டி யூரோ சொன்னார். ஆல்மோஸ்ட் நம்ம ஊர் ப்ரைஸில் சிக்ஸ்டி தௌசண்ட்க்கு மேலே வரும், பதினாறாயிரம் ரூபா போல்.
toda la elaboración y todo completo. Good. Please, un momento. The price es menos. Es very nice.
இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறையா டிஃப்ரெண்ட்டான வீடியோ நம்ம ஷிப் Karthik சேனலில் இருக்குது, அதையும் வந்து பாருங்கள்.
two hundred years old. That here, two hundred years old.
மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். ஷிப் கார்த்திக் சேனலை Subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Espectacular. Este es espectacular.
பாய் பாய்.